ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் திராவிட மொழி குடும்பம் மற்றும் வளரும் செல்வம் ரெண்டும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து திராவிட மொழி குடும்பம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், திராவிட மொழிகளில் மூத்த மொழியாய் விளங்குவது என்ன? திராவிட மொழிகளில் மூத்த மொழியாய் விளங்குவது என்ன? ஆன்சர் தமிழ். அடுத்து, தமக்கு தோன்றிய கருத்தை பிறருக்கு உணர்த்த மனிதர் கண்டுபிடித்த கருவி எது? தமக்கு தோன்றிய கருத்தை பிறருக்கு உணர்த்த மனிதர் கண்டுபிடித்த கருவி எது? ஆன்சர் மொழி. அடுத்து, பருப்பொருளை உணர்த்த மனிதன் பயன்படுத்தியவை யாவை? பருப்பொருளை உணர்த்த மனிதன் பயன்படுத்தியவை யாவை? ஆன்சர் மெய்ப்பாடுகள், சைகைகள், ஒலிகள், ஓவியங்கள். மெய்ப்பாடுகள், சைகைகள், ஒலிகள், ஓவியங்கள். அடுத்து, உலகத்தில் உள்ள மொழிகள் எல்லாம் எதன் அடிப்படையில் மொழி குடும்பங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன? உலகத்தில் உள்ள மொழிகள் எல்லாம் எதன் அடிப்படையில் மொழி குடும்பங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன? ஆன்சர் பிறப்பு, தொடர்பு, அமைப்பு, உறவு. பிறப்பு, தொடர்பு, அமைப்பு, உறவு. அடுத்து, இந்தியாவில் பேசப்படும் மொழிகளின் எண்ணிக்கை யாது? இந்தியாவில் பேசப்படும் மொழிகளின் எண்ணிக்கை யாது? ஆன்சர் ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்டது. ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்டது. அடுத்து, இந்தியாவில் உள்ள மொழிகள் எத்தனை மொழி குடும்பங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன? அவை யாவை? இந்தியாவில் உள்ள மொழிகள் எத்தனை மொழி குடும்பங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன? அவை யாவை? ஆன்சர் நான்கு மொழி குடும்பங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. அவை இந்தோ ஆசிய மொழிகள், திராவிட மொழிகள், ஆஸ்திரோ ஆசிய மொழிகள், சீன திபெத்திய மொழிகள். நான்கு மொழி குடும்பங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. அவை இந்தோ ஆசிய மொழிகள், திராவிட மொழிகள், ஆஸ்திரோ ஆசிய மொழிகள், சீன திபெத்திய மொழிகள். அடுத்து, இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை என்று குறிப்பிட்டவர் யார்? இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை என்று குறிப்பிட்டவர் யார்? ஆன்சர் ச அகத்தியலிங்கம். ச அகத்தியலிங்கம். அடுத்து, திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? ஆன்சர் குமரிலபட்டர். குமரிலபட்டர். அடுத்து, தமிழ் என்ற சொல்லிலிருந்து தான் திராவிட என்ற சொல் உருவானது என்று கூறியவர் யார்? தமிழ் என்ற சொல்லிலிருந்து தான் திராவிட என்ற சொல் உருவானது என்று கூறியவர் யார்?
ஆன்சர் ஹீராஸ் பாதிரியார். ஹீராஸ் பாதிரியார். அடுத்து ஹீராஸ் பாதிரியார் தமிழில் இருந்துதான் திராவிடா என்ற சொல் பிறந்தது என்பதை எவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்? ஹீராஸ் பாதிரியார் தமிழிலிருந்துதான் திராவிடா என்ற சொல் பிறந்தது என்பதை எவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்? தமிழ், தமிழா, தமிழா, திரமிழா, ட்ரமிழா, திராவிடா, திராவிடா. தமிழ், தமிழா, தமிழா, திரமிழா, ட்ரமிழா, திராவிடா, திர திராவிடா. அடுத்து எந்த நூற்றாண்டு தொடக்கம் வரை இந்திய மொழிகள் அனைத்திற்கும் வடமொழிதான் மூலம் எனவும் அதிலிருந்து மற்ற மொழிகள் தோன்றின எனவும் அறிஞர்கள் கருதினர்? எந்த நூற்றாண்டு தொடக்கம் வரை இந்திய மொழிகள் அனைத்திற்கும் வடமொழிதான் மூலம் எனவும் அதிலிருந்து மற்ற மொழிகள் தோன்றி வளர்ந்தன எனவும் அறிஞர்கள் கருதினர்? ஆன்சர் பதினெட்டாம் நூற்றாண்டு. பதினெட்டாம் நூற்றாண்டு. அடுத்து வடமொழி மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது என்று குறிப்பிட்டவர் யார்? வடமொழி மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது என்று குறிப்பிட்டவர் யார்? Answer William Jones. William Jones. அடுத்து கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறாம் ஆண்டில் மொழி சார்ந்த பல ஆய்வுகள் மேற்கொண்டவர்கள் யார்? கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறாம் ஆண்டில் மொழி சார்ந்த பல ஆய்வுகள் மேற்கொண்டவர்கள் யார்? Answer Bob Rask Cream. Bob Rask Cream. அடுத்து தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகள் ஒரே மொழி குடும்பத்தை சார்ந்தவை என்று குறிப்பிட்டவர் யார்? தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகள் ஒரே மொழி குடும்பத்தை சார்ந்தவை என்றும் தனி மொழி குடும்பம் என்றும் கூறியவர் யார்? Answer Francis Ellis. Francis Ellis. அடுத்து தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளுக்கு தென்னிந்திய மொழிகள் என பெயரிட்டவர் யார்? தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளுக்கு தென்னிந்திய மொழிகள் என பெயரிட்டவர் யார்? Answer Francis Ellis. அடுத்து தென்னிந்திய மொழிகளுக்கு தமிழியன் என்று பெயரிட்டவர் யார்? தென்னிந்திய மொழிகளுக்கு தமிழியன் என்று பெயரிட்டவர் யார்? ஆன்சர் ஹோக்கன். ஹோக்கன். அடுத்து தமிழியன் மொழி குடும்பத்தில் உள்ள மொழிகள் யாவை? தமிழியன் மொழி குடும்பத்தில் உள்ள மொழிகள் யாவை? தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், மால்தோ, தோடா, கோண்டி. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், மால்தோ, தோடா, கோண்டி. அடுத்து தமிழியன் ஆரிய மொழிகளிலிருந்து மாறுபட்டவை என்றவர்கள் யார்? தமிழியன் ஆரிய மொழிகளிலிருந்து மாறுபட்டவை என்றவர்கள் யார்? ஹோக்கன் மாக்ஸ் முல்லர். ஹோக்கன் மாக்ஸ் முல்லர். அடுத்து திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் மற்றும் வெளியிடப்பட்ட ஆண்டு. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் மற்றும் வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு கால்டுவெல். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு கால்டுவெல். அடுத்து திராவிட மொழிகள் ஆரிய மொழியிலிருந்து வேறுபட்டவை என்றும் சமஸ்கிருத மொழிகளுக்குள் செல்வாக்கு செலுத்தின என்றும் கூறியவர் யார்? திராவிட மொழிகள் ஆரிய மொழியிலிருந்து வேறுபட்டவை என்றும் சமஸ்கிருத மொழிக்குள் செல்வாக்கு செலுத்தின என்றும் கூறியவர் யார்? ஆன்சர் கால்டுவெல். அடுத்து திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்கள் யாவர்? திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர் யாவர்? Answer Stengano, K V Subbaiah, L V Ramasamy, Burrow, Emeneau, Camille Zvelebil, Andronov, தே பொ Meenakshi Sundaram. Stengano, K V Subbaiah, L V Ramasamy, Burrow, Emeneau, Camille Zvelebil, Andronov, தே பொ மீனாட்சி சுந்தரம். அடுத்து திராவிட மொழி குடும்பம் வகை எத்தனை வகை? திராவிட மொழி குடும்பம் எத்தனை வகை? மூன்று வகை. அடுத்து தென் திராவிட மொழிகள் யாவை? தென் திராவிட மொழிகள் யாவை? ஆன்சர் தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, கோத்தா, தோடா, கொரகா, இருளா. தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, கோத்தா, தோடா, கொரகா, இருளா. அடுத்து வட திராவிட மொழிகள் யாவை? வட திராவிட மொழிகள் யாவை? குரூக், மால்தோ, பிராகுயி. குரூக், மால்தோ, பிராகுயி. அடுத்து திராவிட மொழிகள் மொத்தம் எத்தனை? ஆன்சர் இருபத்தி எட்டு. அடுத்து அண்மையில் கண்டறியப்பட்ட திராவிட மொழிகள் எத்தனை? அவை யாவை? நான்கு. அவை எருகலா, தங்கா, குறும்பா, சோழிகா. மொத்தம் நான்கு. எருகலா, தங்கா, குறும்பா, சோழிகா. அடுத்து தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியவர் யார்?
ஆன்சர் கால்டுவெல். தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியவர் யார்? கால்டுவெல். அடுத்து தமிழுக்கும் பிற மொழிக்கும் தொடர்பு உண்டு என்று கூறியவர். தமிழுக்கும் பிற மொழிக்கும் தொடர்பு உண்டு என்று கூறியவர் ஆன்சர் கால்டுவெல். அடுத்து கவிராஜ மார்க்கம் என்னும் கன்னட மொழி இலக்கியம் இயற்றப்பட்ட ஆண்டு. கவிராஜ மார்க்கம் என்னும் கன்னட மொழி இலக்கியம் இயற்றப்பட்ட ஆண்டு கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. அடுத்து பாரதம் என்ற இலக்கியம் தெலுங்கு மொழியில் இயற்றப்பட்ட ஆண்டு. பாரதம் என்னும் இலக்கியம் தெலுங்கு மொழியில் இயற்றப்பட்ட ஆண்டு கிபி பதினோராம் நூற்றாண்டு. அடுத்து ராமசரிதம் என்ற இலக்கிய நூல் மலையாளத்தில் இயற்றப்பட்ட ஆண்டு. ராமசரிதம் என்னும் இலக்கிய நூல் மலையாளத்தில் இயற்றப்பட்ட ஆண்டு ஆன்சர் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு. பனிரெண்டாம் நூற்றாண்டு. அடுத்து சங்க இலக்கியம் இயற்றப்பட்ட ஆண்டு கிமு அஞ்சு டு கிபி இரண்டு. அடுத்து தொல்காப்பியம் என்னும் இலக்கண நூல் இயற்றப்பட்ட ஆண்டு கிமு மூன்றாம் நூற்றாண்டு. தொல்காப்பியம் என்னும் இலக்கண நூல் இயற்றப்பட்ட ஆண்டு கிமு மூன்றாம் நூற்றாண்டு. அடுத்து கவிராஜ மார்க்கம் என்னும் இலக்கண நூல் எந்த மொழியில் இயற்றப்பட்டது? கவிராஜ மார்க்கம் என்னும் இலக்கண நூல் எந்த மொழியில் இயற்றப்பட்டது மற்றும் ஆண்டு? கன்னடம், கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. அடுத்து பொது ஆண்டு பதினைந்தாம் நூற்றாண்டில் இயற்றப்பட்ட லீலா திலகம் என்னும் இலக்கண நூல் எந்த மொழியில் இயற்றப்பட்டது? பொது ஆண்டு பதினைந்தாம் நூற்றாண்டில் இயற்றப்பட்ட லீலா திலகம் என்னும் இலக்கண நூல் எந்த மொழியில் இயற்றப்பட்டது? மலையாளம். மலையாளம். அடுத்து கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டில் இயற்றப்பட்ட ஆந்திர பாஷா பூசணம் என்னும் இலக்கண நூல் எந்த மொழியில் இயற்றப்பட்டது? அதாவது பொது ஆண்டு பனிரெண்டாம் நூற்றாண்டில் இயற்றப்பட்ட ஆந்திர பாஷா பூஷணம் என்ற இலக்கண நூல் எந்த மொழியில் இயற்றப்பட்டது? ஆன்சர் தெலுங்கு. தெலுங்கு. அடுத்து தமிழ் இலக்கிய வரலாறு என்ற நூலின் ஆசிரியர் யார்? தமிழ் இலக்கிய வரலாறு என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் மு வரதராசனார். மு வரதராசனார். அடுத்து இந்திய இலக்கண கொள்கையின் பின்னணியில் தமிழ் இலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இந்திய இலக்கண கொள்கையின் பின்னணியில் தமிழ் இலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் சே வை சண்முகம். சே வை சண்முகம். அடுத்து எந்த நாடுகளின் பணத்தாளில் தமிழ் மொழி இடம்பெற்றுள்ளது? எந்த நாடுகளின் பணத்தாளில் தமிழ் மொழி இடம்பெற்றுள்ளது? Answer Mauritius, Ilangai. Mauritius, Ilangai.
அடுத்து வளரும் செல்வம் அந்த பாடத்திலேருந்து கேள்விகள். ஃபஸ்ட்டு, சாஃப்ட்வேர் என்பதற்கு இணையான தமிழ் சொல்லை காண். சாஃப்ட்வேர் என்பதற்கு இணையான தமிழ் சொல் மென்பொருள். மென்பொருள். அடுத்து ப்ரௌசர். ப்ரௌசர் உளவி. ப்ரௌசர்னா உளவி. அடுத்து கிராப். கிராப்னா செதுக்கி. செதுக்கி. அடுத்து கர்சர். கர்சர்னா ஏவி அல்லது சுட்டி. கர்சர் ஏவி அல்லது சுட்டி. அடுத்து சைபர் ஸ்பேஸ். சைபர் ஸ்பேஸ்னா இணையவழி. சைபர் ஸ்பேஸ் இணையவழி. அடுத்து சர்வர். சர்வர்னா வையக விரிவு வலை வழங்கி. வையக விரிவு வலை வழங்கி. அடுத்து ஃபோல்டர். ஃபோல்டர்னா உரை. ஃபோல்டர் உரை. அடுத்து லேப்டாப். லேப்டாப்னா மடிக்கணினி. அடுத்து உலகின் தொன்மையான மொழியாகவும் செவ்வியல் மொழியாகவும் திகழ்வது எது? உலகின் தொன்மையான மொழியாகவும் செவ்வியல் மொழியாகவும் திகழ்வது எது? கிரேக்கம். கிரேக்கம். அடுத்து நாவாய் என்ற தமிழ் சொல்லானது ஆங்கிலத்தில் எவ்வாறு மாறியுள்ளது? நாவாய் என்ற தமிழ் சொல் ஆங்கிலத்தில் எவ்வாறு மாறியுள்ளது? Answer navy. Navy. அடுத்து எந்த மொழியின் கடல் சார்ந்த சொற்களில் தமிழ் மொழி இடம்பெற்றுள்ளது? எந்த மொழியின் கடல் சார்ந்த சொற்களில் தமிழ் மொழி இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் கிரேக்கம். கிரேக்கம். அடுத்து பண்டைய தமிழர்கள் கவிதை சார்ந்த சொற்களை தமிழிலும் எந்த மொழியிலும் ஒப்பாக காணப்படுகிறது? பண்டைய தமிழர்கள் கவிதை சார்ந்த சொற்களை தமிழிலும் எந்த மொழியிலும் ஒப்பாக காணப்படுகிறது? கிரேக்கம். அடுத்து கிரேக்க மொழியின் தொன்மையான காப்பியம் எது? கிரேக்க மொழியின் தொன்மையான காப்பியம் எது? இலியாத். இலியாத். அடுத்து பா என்ற சொல் இலியாத்தில் என்னவென்று குறிப்பிடப்பட்டுள்ளது? பா என்ற சொல் இலியாத்தில் என்னவென்று குறிப்பிடப்பட்டுள்ளது? பாயியோனா. பாயியோனோ. பாயியோனோ. அடுத்து பா என்ற சொல் கிரேக்கத்தில் எந்த கடவுளுக்கு பாடப்படுவது என குறிப்பிடப்பட்டுள்ளது? பா என்னும் சொல் கிரேக்கத்தில் எந்த கடவுளுக்கு பாடப்படுவது என குறிப்பிடப்பட்டுள்ளது? அப்போலோ. அப்போலோ. அடுத்து வெண்பாவிற்குரிய ஓசை. வெண்பாவிற்குரிய ஓசை ஆன்சர் செப்பலோசை. அடுத்து கிரேக்கத்தில் வெண்பா வடிவ பாடல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கிரேக்கத்தில் வெண்பா வடிவ பாடல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சாப்போ. சாப்போ. சாப்போ என்பது ஆங்கிலத்தில் தற்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Answer Sapphic stanza. Sapphic stanza. அடுத்து தமிழ் இலக்கணங்களில் இளிவரல் என்பது எதை குறிக்கும்? தமிழ் இலக்கணங்களில் இளிவரல் என்பது எதை குறிக்கும்? ஆன்சர் துன்பம் சார்ந்த பாடல். அடுத்து கிரேக்கத்தில் துன்பச் சுவையுடைய பாடல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் இலிகியா.
இலிஹியா. அடுத்து இலியாத் காப்பியம் எந்த நூற்றாண்டை சார்ந்தது? இலியாத் காப்பியம் எந்த நூற்றாண்டை சார்ந்தது? கிமு எட்டாம் நூற்றாண்டு. கிமு எட்டாம் நூற்றாண்டு. அடுத்து தமிழ்நாட்டிற்கு கடலில் எவ்வழியாக வர வேண்டும் என்று கூறும் கிரேக்க நூல் என்ன? தமிழ்நாட்டிற்கு கடலில் எவ்வழியாக வர வேண்டும் என்று கூறும் கிரேக்க நூல்? Answer Erythraean of the Periplus. Erythraean of the Periplus. அடுத்து எரித்ரேஷியன் ஆஃப் the Periplus என்னும் நூலில் உள்ள தமிழ் சொல் மற்றும் அதன் பொருள் என்ன? எரித்ரேஷியன் ஆஃப் the Periplus என்னும் நூலில் உள்ள தமிழ் சொல் மற்றும் அதன் பொருள் என்ன? ஆன்சர் எரிதிரை. எரிதிரை அதனுடைய பொருள் வந்து கடலை சார்ந்த பெரிய புலம். எரிதிரை கடலை சார்ந்த பெரிய.